ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான தேர்வு முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வு எழுதிய, அதாவது ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? எல்லா செலெக்ஷனும் முடிஞ்சு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து tnsurb வெப்சைட்டில் விட்டுருக்காங்க. தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். மகிழ்ச்சியாக ஹாப்பியாக ஜாயின் பண்ணுங்கள், ஹாப்பியாக பணி செய்யுங்க. சரிங்களா? உங்களுடைய பல நாள் எதிர்பார்ப்பு, பல நாள் கனவு நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரிங்களா? தேர்வில் அதாவது செலெக்ஷன் ஆகாதவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, தொடர் முயற்சி கண்டிப்பாக வெற்றியை தரும். அதோட பயனை வந்து தராமல் இருக்காது. கண்டிப்பாக தொடர்ந்து நேர்மையாக கடினமாக உழைச்சி பாஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறோம். தேர்வில் அதாவது ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண்ணில் பணி இழந்தவங்க எக்காரணத்தை கொண்டும் வருத்தப்படாதுங்க. இது உங்களுக்கான ஒரு படிக்கல் தான். சரிங்களா? ஒவ்வொரு தோல்வியிலும் நம்ம ஏதாவது என்ன தவறு செய்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வந்து சரி செஞ்சுக்கணும். வாழ்க்கையே அப்படி தான். சரிங்களா? கற்றுக்கிற கற்றுக்கிட்டே போக வேண்டியது தான். சரிங்களா? அதனால் எந்த ஒரு தோல்விங்கிறதே கிடையாது. அது க படிப்படியாக கற்றுக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சரிங்களா? தோல்வி அப்படிங்கிறது இந்த உலகத்திலே கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றும் நம்ம கற்றுக்கிட்டு படிப்படியாக அடுத்த நிலைக்கு போய்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நன்றி நண்பர்களே.